Praise the Lord. இன்றைய ஜீவாபம் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால், ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது. ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இதோடைய பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக இந்த வேசித்தனத்தை குறித்து எப்படி சரீரத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும், நம்ம சரீரமே நமக்கு சொந்தம் கிடையாது, இது தேவனுக்குரிய சரீரம், இந்த சரீரம்தான் நம்ம சரீரம்தான் தேவனுடைய ஆலயம், இப்படி ரொம்ப சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பரிசுத்தத்தை முக்கியத்துவம் கொடுத்து வேசித்தனத்தெல்லாம் ஹைலைட் பண்ணி அவர் வந்து ரொம்ப டீப்பாக பேசுகிறது காரணம், இந்த கொரிந்து பட்டணம் வந்து பேர் போன பட்டணம். நம்ம இது முன்னாடியே தியானித்தோம். அந்த மத்திய தரைக்கடல் பகுதியில் தான் இது இருக்குது. அப்போ அந்த துறைமுகத்தில் அங்கே ஃபுல்லாக எல்லாம் ஃபாரினர்ஸ் எல்லோரும் வருவாங்க. 2 மாதம் 3 மாதம் டேரா போட்டு கப்பலில் வந்து அங்கே டேரா போட்டு இருந்து ஹோட்டல்லாம் இதை இருந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் அவங்க போவாங்க. அப்படி போகும்போது அவங்க பணப்புழக்கம் நிறையா இருக்கும், ஃபாரின் கரன்சி புழக்கமாகும். அப்போ நிறையா அவங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நிறையா இருந்தாலும் அவங்க பாவம் செய்கிறதுக்கு தூண்டுகிறதுக்கு நிறையா காரியங்கள் அந்த கொரிந்து பட்டணத்திலே நடந்திருக்கிறது. ஏனென்றால் அங்கே விபச்சாரம் பேர் போனதாக இருந்தது. இன்னும் ஒருத்தருக்கும் ஒருத்தின்னு இருக்க மாட்டாங்க. இப்போ ஒருத்தருக்கு 4-5 பேர் ஒய்ஃப் இருப்பாங்க. மொத்த பிள்ளைங்க இப்போ மனைவின்னு எடுத்துட்டா ஒரு கல்யாணத்தோடு நிற்க மாட்டாங்க. அப்பப்போ இந்த 3 மாதம் 4 மாதம் அவன் லீவுக்கு வந்துட்டு போகிறவன் அவங்களுடைய கல்யாணம் பண்ணி அவன் இவங்களோட வாழ்ந்துட்டு அவன் போயிடுவான். அப்போ இந்த பொண்ணுங்க வந்து அது வரைக்கும் கல்யாணம் ஆகாத போது தகப்பனுடைய கண்ட்ரோலில் இருக்கணுமே அப்படின்னு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புருஷனோட கண்ட்ரோல் இருந்தால் போதும்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து தகப்பனோட கண்ட்ரோல்லேருந்து வெளியில் வந்து ஃப்ரீடமாக இருந்தால் பரவாயில்லன்னு கல்யாணம் பண்ணி வைக்குதுங்க. அப்போ ஒரு 3 மாதம் 4 மாதம் அவன் வாழ்க்கை நடத்திட்டு அவன் வந்து கப்பலில் ஏறி கிளம்பி போயிடுவான். அதுக்கப்புறம் நம்மளை கேட்க யாரும் கிடையாது, தகப்பனும் எதுவும் கேட்க முடியாது, கட்டின புருஷனும் விட்டுட்டு போயிடுவான். அப்போ இவங்க இஷ்டப்படி இன்னும் அப்போ பரிசுத்த குலைச்சலான அநேக காரியங்கள் இந்த கொரிந்து பட்டணத்திலே நடந்திருக்கிறது. இதை கொரிந்துக்கு வந்து அவர் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக அவர் வந்தபோதுதான் இந்த மாதிரி கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே இதை குறித்து அதிகமாக எழுதுகிறார். பாருங்க, நீங்க எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால், ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது. நீ தொடுறதுனால தானே பாவம் செய்கிற, தொடாத அப்படின்னு சொல்லி அவர் திட்டமாகவே எழுதுறார். ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாக இருக்க வேண்டும். பாருங்க, இதை இன்சிஸ்ட் பண்ணி பேசுறாரு.
அவன் நீங்கள் வேசித்தனம் இல்லாமல் இருக்கணும்னா அவனவன் தன் சொந்த மனைவியோடு நீங்கள் இருங்க. இது மனைவியாக இருந்துக்கிட்டா அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாக இருங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறார். ஏன்னா அந்தளவுக்கு தகப்பனுடைய மனைவியையும் தன் மகனே அவனே இது பரிசுத்த குலைச்சலான காரியங்கள் ஈடுபடுவாங்க. அப்போ அவங்களுக்கு அது பெருசாகவே தெரியாது. தனக்கு எத்தனை மனைவி வேணால் அவங்க இது பண்ணிக்குவாங்க. அதை தகப்பனும் சேர்த்திருந்த மனைவியும் இப்போ அவங்க மகனே கூட இருக்கிற மாதிரி நிறையா காரியங்கள், பாவமான பரிசுத்த குலைச்சலான காரியங்கள் அநேக அந்த கொரிந்து பட்டணத்தில் நடந்திருக்கிறது. அப்போ அதுதான் ரொம்ப ஆழமாக ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி அப்போஸ்தலன் இங்கே பவுல் சொல்வதை பார்க்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நம்ம அந்த இந்தியர்கள், அதுவும் தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டால் அந்த குடும்ப உறவுகள் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறதுல ரொம்ப ஆழமாக, அது வந்து ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் கூட அந்த தமிழ் கலாச்சாரம் என்று சொல்லி அந்த கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அன்பு, ஐக்கியம், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டோட இருக்கிற இது வழிமுறைகள் இருக்குது. ஆனாலும் தேவனை அறிந்த பிள்ளைகள் ஒரு படி மேலே இருக்கணும். உனக்கு ஒருவனுக்கு ஒருத்தி அந்த ஒரு கட்டுப்பாடு. கண்கள் கூட நீ பார்க்கும்போது, மற்ற ஸ்திரீகளை நீ பார்க்கும்போது கூட நீ மனதளவு கூட அப்படி திங்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஸ்ட்ரிக்டாக மலை பிரசங்கத்தில் சொல்வதை பார்க்கிறோம். உன்னை நீ வந்து கண்ணால் பார்க்கும்போது இச்சித்து நீ பார்த்தாலும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று ஆண்டவர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லுவார். பாருங்க, அந்த அளவுக்கு பரிசுத்தத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர், நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் வெளிப்படுத்தின விசேஷத்தை பார்த்தா, பரிசுத்தமாக இருக்குங்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும், அவனவன் கிரியைக்குத்தக்க பலன் என்னோடே கூட வருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளை, நமக்கு ஆண்டவர் ஏற்ற துணை கொடுத்திருக்கிறார் குடும்ப உறவிலே. அந்த ஏற்ற துணை கொடுத்ததிலே அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், மனஸ்தாபங்கள் அநேக வரும். இருந்தாலும் தேவன் நமக்கு ஏற்ற துணைதான் கொடுத்திருக்கிறார் என்று அனுசரித்து விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி நாம் வாழ்க்கை வாழ்வது அது நம்ம மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. ஆண்டவர் அதற்காக தான் குடும்ப உறவு அதில் நமக்கு நேர் ஆப்போசிட்டாக தான் அந்த கேரக்டர் இருக்கும். ஒருத்தங்க சாந்த குணமாக இருப்பாங்க, ஆப்போசிட்டு அந்த லைஃப் பார்ட்னர் பயங்கர டாக்கட்டிவாக இருப்பாங்க, நல்லா பேசிட்டு கடற்கடன்னு பேசிட்டு. அப்போ ஒருத்தங்க அமைதியாக இருப்பாங்க, ஒருத்தங்க கோவப்படுவாங்க. இப்படி நேர் ஆப்போசிட் கேரக்டராக தான் அதுதான் அப்படி தான் ஆண்டவர் இணைப்பார். அதான் ஏற்ற துணை ஆண்டவர் இணைக்கிறார். அப்போ ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருவனுக்கு ஒருத்தன், அந்த உணர்வோட நமக்கு கொடுக்கப்பட்ட குடும்ப உறவிலே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி பயபக்தியாய் நாம் அந்த குடும்பத்தை பாதுகாத்து நடத்த வேண்டும். அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் உங்களிடம் என்னென்றில் எதிர்பார்க்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த சிந்தனையோடு ஒரு புதிய நாளைக்குள்ள நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஆண்டவர் பரிசுத்தர், நம்மளை பரிசுத்தத்துக்கென்றே ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அந்த உணர்வோடு நமக்கு குடும்பத்தில் என்ன குறைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் என்ன வந்தாலும் என் தேவன் எல்லாத்தையும் அதினது காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி நாம் எல்லாத்தையும் பொறுமையோடு சகித்துக் கொள்வோம் என்றால் அதோட பிரதிபலன் மிகுதியாக இருக்கும். அல்லேலூயா. நாம் இந்த உணர்வோடு ஜெப சிந்தனையோடு ஒரு புதிய நாளைக்குள்ள ஆண்டவர் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகா ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த 2026வது அப்பா வருஷத்தின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதத்தின் 5ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனை உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா எங்களோடு ஆண்டவரே இந்த வசனத்தை மூலம் எங்களோடு பேசுகிற ஆண்டவரே, எங்களுக்குன்னு நீங்கள் குடும்ப உறவை கொடுத்திருக்கிற ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கொடுத்திருக்கிற ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு ஆண்டவரே அப்பா எங்களுக்கு நேர் எதிராக சுபாவத்தோடு இருந்தாலும் ஆண்டவரே நீர் எல்லாத்தையும் ஆண்டவரே எனக்காகவே எனக்கு மேட்சார துணை தான் கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே. அதை சந்தோஷத்தோடு ஆண்டவரே ஸ்தோத்திரம் பண்ணி வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே மூமெண்ட்லேயும் ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாக ஆண்டவரே நீர் பரிசுத்தரை போல நாங்களும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியாக குடும்பத்தில் ஒரு அந்யோன்ய ஐக்கியத்தோடு வாழ்வதற்கு ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே இந்த கிருபை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தரே நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த நாளைக்கு விரோதமாக, அந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன் அப்பா. ஸ்தோத்திரம். நீர் அப்படியே ஆசீர்வதித்து பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். பாதுகாத்துக்கணும், வழி நடத்துங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா. குடும்பத்தை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் ஆண்டவரே அன்பு, சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் தங்கி தரித்திருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும். எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.